Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம இங்கே ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனையும் கிடையாது. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படுறது இல்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நான் வந்து இந்த ஹை டெலிவரி அலர்ட்டை வந்து நான் கொடுத்து வச்சுருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 ஸ்டாக் வந்து ஸ்க்ரீன் அவுட் ஆயிருந்துச்சு. நான் நிறைய ஸ்டாக்லாம் கொடுக்கல, சும்மா ஒரு 4-5 ஸ்டாக் தான் கொடுத்து வச்சுருந்தேன். அதில் 2 ஸ்டாக்கு ஸ்க்ரீன் அவுட் ஆயிருந்துச்சு. ஒன்று வந்து AXIS BANK, இன்னொன்று கோட்டாக் பேங்க்கு. இது ரெண்டும் ஸ்க்ரீன் அவுட் ஆயிருந்துச்சு. ஈவன் TATA கெமிக்கல்ஸ் கூட ஸ்க்ரீன் அவுட் ஆயிருக்கு. TATA கெமிக்கல்ஸும் ஸ்க்ரீன் அவுட் ஆயிருக்கு. இப்போ AXIS BANK பார்த்தோம்னா இது ஒன் டேல இருக்குது. இவன் வந்து அப்படியே இந்த சேனல்லையே போய்கிட்டு இருக்கிறான். இப்போ இவன் இங்கே வந்துட்டு திருப்பி இந்த இதை உடச்சி மேலே போகிறானாங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ ஒவ்வொரு இறக்கத்துலையும் நம்ம வாங்கிக்கணும், அவ்வளோதான் நமக்கு இங்கே புரியுது. ஒவ்வொரு இறக்கத்துலையும் நம்ம ப்ளே பண்ணிக்க வேண்டியதான். இவன் சேனலை உடச்சி கீழே போனான்னாக்க டவுன் TREND க்கு ஃபார்ம் ஆயிடுவான். இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஒன் டேயில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல ஒரு டபுள் பாட்டம் மாதிரி வச்சுட்டு திருப்பி ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் மாதிரி கொடுத்து உடைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிற அந்த பிவோட் பாயிண்ட்டை இப்படி உடச்சி மேலே போனான்னாக்க நமக்கு வந்து இந்த சேனலோட ஹைட்டும் இந்த சேனலோட லோவையும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ இந்த சேனலோட இந்த இதை வந்து நாம் வந்து ஒரு TREND லைன் வந்து மேலே வரைஞ்சோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இங்கே வரைக்கும் ஷார்ப் வருது. அதனால இது வரைக்கும் இப்படி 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 ஓடிக்கிட்டே இருந்துட்டு இங்கே வந்து ஏற போகிறானா, இல்லாட்டி இங்கேருந்தே ஏறிட்டு இப்படி இறங்கி இப்படி ஏற போகிறானாங்கிறது நமக்கு தெரியல. இது எனக்கு இந்த தகவல் வந்த உடனே ஒரு வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு பார்த்துக்கிட்டேன். இப்போ இந்த சேனலோட இந்த லோ வந்து 1033 ரூபா. இப்போ இந்த ஹைட் எடுத்தோம்னா 1130 ரூபா, ஒரு 100 ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால அது வந்திருக்கும் போல இருக்குது. அதை 1 ஹவரில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அது கொஞ்சம் நல்லாவே தெளிவாக தெரியும். 1 ஹவரில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்க கீழே வந்து இந்த சேனலை இப்படி போட்டுட்டு ஒரு 200 உடைக்கிற மாதிரி ஜூவை காட்டியிருக்கா. ஆனால் 200 டைரக்ஷன் வந்து 1 ஹவரில் டவுன் சைடில் தான் இருக்குது. ஆனால் இது அப்படியே கர்வாக 1 ஹவரில் சேஞ்ச் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நம்ம கருதலாம். ஆனால் இது வந்து என்ன ஆகுது, இப்போ இந்த பேட்டர்னை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மேலே ஏறி இருக்கிறான், அப்புறம் ஒரு டபிள்யூ மாதிரி ஃபார்ம் பண்ணிவிட்டு திருப்பி அதே ஹைட்டு கொண்டு வந்துட்டு பொசுக்குன்னு சைடு வேஸில் போயிட்டு கீழே இறங்கிட்டான். அதே மாதிரி டபிள்யூ திருப்பி அதே இந்த TREND இந்த ஹைட்டுக்கே கொண்டு வந்துட்டு கீழே இறங்கிட்டு இவன் திருப்பி மேலே ஏறுற மாதிரி ஏறுறான். இங்கே பார்த்தீங்களா, இந்த போயிட்டு மேலே ஏறுற மாதிரி ஏறிட்டு பொசுக்குன்னு கீழே இறங்கி விட்ருவான். அதனால நம்ம வந்து இதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் எடுத்துக்கணும். அது என்ன கம்ப்யூட்டர் என்ன பண்ணுது, வால்யூம் பை வால்யூம் நிறைய இருந்துச்சுன்னா பை வால்யூம் நிறைய இருக்குன்னு தான் காட்டும்.
இவன் 200 உடைக்கிறான், ஸ்டேபிளாக உடைக்கிறானா இல்லையாங்கிறதெல்லாம் நம்மளால் சொல்ல முடியல. ஏன்னா 200 இன்னும் வந்து டவுன் சைடு தான் நோக்கி போய்கிட்டு இருக்கு. அப்படி கர்வ் ஆகி அப் சைடு வரணும். எப்படி இங்கே கர்வ் ஆகி டவுன் சைடு வந்துச்சோ அது மாதிரி கர்வ் ஆகி இப்படி கர்வ் ஆகி அப் சைடு வந்துச்சுன்னா யோசிக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஃப்ளாட் ஆகிட்டு மேலே வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்படி இந்த மத்திய கர்வ் ஆகிட்டு அப்படி மேலே போச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம யோசிக்கலாம். பட் வந்து இது வந்து இன்னும் தலையை கீழே தான் தொங்க போட்டுக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த ஏற்றத்தை நம்புறதா வேண்டாமான்னு தெரியல. இப்படி சேனலைஸ் பண்ணிக்கிட்டோம்னாக்கா இந்த சேனலோடைய ஹைட்டை வந்து நம்ம ரெசிஸ்டன்ஸாக வச்சுக்குவோம். அதை உடச்சி புல் பேக் வந்துச்சுன்னா பார்த்துக்கலாம். அடுத்தது வந்து கொட்டாக் பேங்க்கு. கொட்டாக் பேங்க்கும் இதே மாதிரி தான். முதல்ல வந்து நம்ம 1 வீக்கில் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. 1 வீக்கில் ஃப்ளாட்டாக தான் போயிட்டு இருக்கிறான். சைடு வேஸு ஃப்ளாட்டாக தான் போய்கிட்டு இருக்கிறான். ஒவ்வொரு பாட்டமும் டபுள் பாட்டம்னு சொல்கிறதா, ட்ரிபிள் பாட்டம்னு சொல்கிறதா, ஃபோர் பாட்டம்னு சொல்கிறதான்னு தெரியல. ஆனால் இந்த பாட்டத்துக்கும் இந்த பாட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு டபுள் பாட்டம் உருவாயிருக்கு. இந்த ரெண்டும் பார்த்தோம்னா வீக்கில் நான் சொல்கிறேன், இந்த வீக்கோட எண்ட்சும் இந்த வீக் பார்த்தோம்னா ஒரு டபுள் பாட்டம் உருவாயிருக்கு. இதோட இவன் மேலே ஏறுறானா இல்லாட்டி இதை வந்து அப்படியே கீழே இறக்குறானான்னு தெரியல. இது வீக்லியில் இருக்கிறான். அப்போ இந்த வீக்லியில் இருக்கும்போது வந்து பார்த்தோம்னாக்க நமக்கு வந்து இந்த பிவோட் பாயிண்ட்டு ஆல்ரெடி இதை உடச்சிட்டு திருப்பி கீழே இறங்கிட்டு டவுன் TREND ஆக இருந்துச்சுன்னா இந்த பிவோட் பாயிண்ட்டை உடைக்காமல் அப்படியே கீழே இறங்குச்சுன்னா டவுன் TREND. இல்லை இதை உடச்சி போகிறேன் அப்படின்னு சொன்னாலும் அது வந்து சைடு வேஸாகவும் இருக்கலாம், அப் TREND ஆகவும் இருக்கலாம். இந்த இடம் வந்து பார்த்தோம்னா இந்த பிவோட் பாயிண்ட்டு 1879ஆகவும் 72 1872ன்னு தான் நினைக்கிறேன். ஆமாம், எல்லாமே ப்ளூ கலரில் இருக்கிறதுனால என்னால் சரியாக புரிஞ்சுக்க முடியல. 72 அந்த ரேஞ்சில் வச்சுக்குவோமே. அதுக்கப்புறம் இந்த பாட்டம் வந்து 1675. இது ரெண்டுத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு 200 ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்குது வீக்லியில், இந்த பாட்டத்துக்கும் இந்த பிவோட் பாயிண்ட்டுக்கும். அதுக்கப்புறம் இந்த ஹைட்டுக்கு வந்து பார்த்தோம்னா இதுக்கு ஒரு 200 ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போ மூணுத்துக்கும் இது கரெக்டாக மிட் பாயிண்ட் மாதிரி கிட்டத்தட்ட மிட் பாயிண்ட் மாதிரி வந்திருக்கு. மூணுத்துக்கு 200 200 ரூபா வித்தியாசம் இருக்குது. அதனால் இந்த சைடு வேஸில் வந்து எப்படி இவன் போகிறான் இல்லாட்டி கீழே இறங்க போகிறானான்னு தெரியல. 200 உடைக்கிற மாதிரி 200லேயே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். எதில்? வீக்கில். கொட்டாக் பேங்க்கு வீக்கில் வந்து இந்த 200லேயே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். கீழே உடச்சிட்டான்னா அது வாட்டு 220க்கு உண்டான அந்த 20.23 எட்ஜ் வரைக்கும் இறங்கிரும். இல்லை அதுக்கும் கீழே இறங்குதாங்கிறது நமக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அதனால் இதை வந்து எனக்கு அலாம் வந்ததுங்கிறத நம்ம உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறோம். அதை இது கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கங்க. இது மேலே ஏறு, ஏன்னா இதுக்கு இதுக்கும் 200னாக்கா இப்போ இருக்கிற இடம் வந்து பார்த்தோம்னா 1764, இன்னும் ஒரு 100 ரூபா வித்தியாசம் இருக்குது. இது பாதிக்கு இன்னும் ஒரு 100 ரூபா வித்தியாசம் இருக்குது. அதனால இது எந்த அளவுக்கு இது ஏறப்போகுது இறங்க போகுதுன்னு தெரியல. இப்போ 1 ஹவரில் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், 1 ஹவரில் 200 டாப் எட்ஜ்னு வச்சுக்கலாம். இப்போ இது வந்து ஒரு ஃப்ளாட்டாக ஃபார்ம் ஆகிட்டு இப்போ இந்த பிவோட் பாயிண்டான 1762 உடைக்க முயற்சி பண்ணுது. அப்படி உடைச்சிச்சு அப்படின்னு சொன்னால் இந்த பிவோட் பாயிண்ட்டு ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். 1782 இருக்குது இந்த பிவோட் பாயிண்ட்டு ஒரு ரெசிஸ்டன்ஸு. அதுக்கப்புறம் அதையும் உடச்சி மேலே போச்சுன்னா இந்த பிவோட் பாயிண்ட்டு ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். அது 1815. இதுக்கு இடையில வந்து குறுக்காலமாக வந்துட்டு இருக்கிறது வந்து 200, 1 ஹவரில் இருக்கக்கூடிய 200 லைன் வந்து ஒரு குறுக்கால வந்துட்டு இருக்கு. அது 1887. இந்த மெட்ரிக்கெல்லாம் வந்து மனசில் வச்சுட்டு நீங்கள் இதை வாட்ச் பண்ணுறதா இருந்தால் வாட்ச் பண்ணுங்கள். இது வந்து இந்த தகவல் நமக்கு வந்து பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அதுக்கு அடுத்தது நமக்கு வந்து 2ன்னு சொன்னேன் ஆக்சுவலாக. ஆனால் TATA கெமிக்கல்ஸும் வந்திருக்கு. அது ரொம்ப லேட்டாக பார்த்தேன், நான் சொல்கிறதுக்கும் மறந்துட்டேன். TATA கெமிக்கல்ஸும் வந்திருக்கு. ஆனால் TATA கெமிக்கல்ஸும் மேலே ஏறுறானா இல்லையாங்கிறது ஒன்றுமே புரியல. எதுவுமே புரியல. TATA கெமிக்கல்ஸ் கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கிறான். மேலே ஏறுறானா இல்லையான்னு தெரியல. இவன் உடச்சி போனான்னா இந்த பிவோட் பாயிண்ட் வந்து நமக்கு கேப் இருக்குது. 1009 ஒரு பிவோட் பாயிண்ட் கேப் இருக்குது. அதை உடச்சி போனான்னா 200. இது நான் சொல்கிறது 1 ஹவரில் இருக்கிறேன், 1 ஹவரில் இருக்கிறேன், 1 டேயில் இல்லை, 1 ஹவரில் இருக்கேன். 1 ஹவர் டைம் ஃப்ரேமில் இந்த பிவோட் பாயிண்ட் 1009 இந்த 200 வந்து 1020 இருக்குது. நல்லா கேர்வாக அப்படி ஏறி இருக்கிறோம். அதே மாதிரி கேர்வாக அப்படி மேலே திரும்பினான்னா நல்ல வாய்ப்பு கிடைக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். எவ்வளோ கேப் இருக்குன்னு பாருங்கள். இந்த பிவோட் பாயிண்ட்டு இந்த இதெல்லாம் உடைச்சான்னா, இந்த பிவோட் பாயிண்ட் உடைச்சான்னா இங்கே சைடு வேஸ் போயிட்டு மேலே பிரேக் அவுட் ஆனான்னா, அப்சைடு பிரேக் அவுட் ஆனான்னாக்கா 1058, அதுக்கப்புறம் 1104 இது வரைக்கும் கேப் இருக்குது. ரெஃபரன்ஸ் ப்ரைஸ் இது வரைக்கும் இருக்குது. இதுக்கு மேலே போகிறதுனா தான் நம்ம வந்து நியூ ப்ரைஸாக அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுவும் பின்னாடி ரெஃபரன்ஸ் ப்ரைஸு. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து இது போய்கிட்டு இருக்குது. இந்த சைடு வேஸை தான் உடைக்க மாட்டாமையே போய்கிட்டு இருக்கிறான். இவனை நம்ம வந்து வீக்லிலேயோ இல்லை ஒன் டேலேயோ போட்டு பார்த்தோம்னா இன்னும் நல்லா தெரியும். சைடு வேஸ்லேயே தான் உடைக்க மாட்டாமல் இந்த டாப்பு இந்த பாட்டம்னு எடுத்து வச்சுட்டு போய்கிட்டு இருக்கிறான். இதெல்லாம் நீங்கள் நல்லாவே அனலைஸ் பண்ணியிருப்பீங்க. தகவல் ஒன்று நமக்கு வந்து பிரயோஜனமாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.